Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் சிறுதானியங்களை எப்படி நம்ம பூச்சி வண்டு வைக்காமல் நம்ம பாதுகாக்கிறதுன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் மார்னிங்கே அரிசி, பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் சிறுதானியங்கள் எல்லாத்தையுமே நான் காலையிலே வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை என்னென்ன முறைகளில் வந்துட்டு நம்ம ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாமல் அதை பூச்சி வண்டு வைக்காமல் நம்ம பாதுகாக்கிறதுன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னோட கையில் வெள்ளை சுண்டல் அதுக்கப்புறம் சோயா எடுத்திருக்கேன். அதில் பாருங்கள் எப்படி ஓட்டை போட்டிருக்குன்னு பாருங்கள். உள்ளே ஓட்டை போட்டு உள்ளே இருக்க எல்லா பருப்பையுமே சாப்பிட்ரும். இந்த மாதிரி நம்ம உணவை நம்ம சாப்பிடும் போது அது ஆரோக்கியமான உணவும் கிடையாது, அதில் இருக்க சத்துமே நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம அலட்சியமாக விட்டுட்டோம்னா இது மாதிரி தான் ஓட்டை போட்டு பூச்சி வண்டு வைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நான் இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு மெத்தட் வரமிளகா தான். வரமிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா அப்படியே அரிசி மேலே நம்ம போட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு யூஸ் பண்ணலாம். இன்னொரு மெத்தடு கிராம்பு. ஒரு நாலஞ்சு கிராம்புக்கு மேலே அப்படியே அரிசி மேலே தூவியும் நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி டெய்லி நம்ம அரிசி அள்ளும் போது நம்மளுக்கு சிரமமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு துணியில் ஒரு நாலஞ்சு கிராம்பை வந்துட்டு நம்ம அதில் துணியில் போட்டு கட்டி மூட்டை மாதிரி நம்ம ரெடி பண்ணி அந்த அரிசிக்கு அடியிலையும் நம்ம புதைச்சி வைக்கலாம். மூணாவது மெத்தட் பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலை ஒரு நாலு இலையை எடுத்து மேலால் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அரிசி கடியிலையும் நம்ம சொருகி வைக்கலாம். ஸோ என்கிட்ட இன்றைக்கி பிரிஞ்சி இலை இல்லைங்கிறதுனால நான் இந்த ரெண்டு மெத்தடை மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். இது மாதிரி நம்ம பண்ணும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக பூச்சி வண்டு வைக்கவே வைக்காது. ஸோ அரிசியும் சுத்தமாக இருக்கும். அடுத்தது நான் சிறுதானிய அரிசி வகைகளில் வரகரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி வகைகள் எல்லாத்துலேயுமே இந்த நம்ம மூணு மெத்தடை யூஸ் பண்ணாலே போதும். அதே மாதிரி இன்னொரு ஒரு முறையும் இருக்குது. முழு பூண்டையுமே எடுத்து இந்த அரிசி மேலே பதிச்சு வச்சுருவாங்க. ஸோ அந்த பூண்டு ஸ்மெல்லுக்குமே நம்ம பூச்சி வண்டு வைக்காது. அடுத்தது பருப்பு வகைகளில் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம். விளக்கெண்ணெய் ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதில் இந்த பருப்பு ஃபுல்லாக கோட்டிங் ஆகுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். விளக்கெண்ணெயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. விளக்கெண்ணெய் பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி பருப்பு வேக வைக்கணுங்கிறதுக்காகவே விளக்கெண்ணெய் சேர்த்து தான் வேக வைப்பாங்க. கொஞ்சம் சீக்கிரம் பருப்பு வேகுங்கிறதுனால. அதனால் விளக்கெண்ணெய் நம்ம சேர்த்ததுனால நம்ம சாம்பார்லேயோ குழம்புலையோ டேஸ்ட்டு கம்மியாயிரும்னு நினைக்காதீங்க. விளக்கெண்ணெய் சேர்க்கறதுனால சுவை அதிகரிக்க தான் செய்யும்.
எல்லா வகையான சுண்டல் வகைகள், பருப்பு வகைகள் எல்லாத்துக்குமே நம்ம இதே மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கே தெரியும் அந்த ஒவ்வொரு பருப்புலையுமே அந்த கோட்டாகிற மாதிரி நம்ம க தே அந்த அளவு மட்டும் நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும். ஸோ ஒரு வருஷம் வரைக்குமே நம்மளுக்கு வந்துட்டு அந்த பூச்சி வண்டு வைக்காமல் அப்படியே இருக்கும். எங்கள் அம்மா வீட்டுக்கு எதிர்ப்புற வீடு ஒருத்த ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க பேர் தனம் பாட்டி. நான் சின்ன வயசுலேருந்தே அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு தான் நான் வளர்ந்துருக்கேன். அவங்க ரொம்பவே வந்துட்டு ஆர்கானிக்காக எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் அந்த காலத்தில் எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த சாப்பாடு முறையை தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. எவ்வளோ வயசானாலுமே அந்த கேழ்வரகு சோறு, அப்புறமேட்டு பச்சை பயிறு சோறு, கம்பு சோறு அந்த மாதிரி தான் அவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்க சொல்லும் போதே வந்துட்டு நம்மளுக்கே ஒரு கிரேவிங்ஸாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலுமே நாட்டு மருந்து கடையில் அந்த பொடி இந்த மாதிரி வாங்கி தான் சாப்பிடுவாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்கள பார்த்துட்டு வந்ததுனால தான் எனக்கும் இந்த மாதிரி தான் இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், ஆர்கானிக்காக இருக்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆசை வந்தது. இந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். அடுத்தது பச்சை பயிரில் தான் நம்ம விளக்கெண்ணெய் தடவ போகிறோம். ஒரு சிலர் விளக்கெண்ணெய் தடவுறதுனால பச்சை பயிரை முளைக்கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. சூப்பராக வந்துட்டு நம்ம முளைக்கட்டலாம். ஃபைனலாக இதுலேயுமே விளக்கெண்ணெய் தடவி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.